Rathiri nerathu poojaiyil, ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில், ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அதில் சுகவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில், ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அதில் சுகவேதனை.
நீங்கள் எப்போவுமே நீங்கள் வந்து அத்தனை மியூசிக் டைரக்டரும் ஒன்றா பார்க்க முடியாது. அத்தனை மியூசிக் டைரக்டரும் அவ்வளோ சிங்கர்ஸு. இந்த மாதிரி நிகழ்ச்சி நான் இது வரைக்கும் எங்கள் சங்கத்துலையும் ஏற்பாடு பண்ணதில்லை. இதுதான் முதல் முறையாக பண்ணியிருக்காங்க. இந்த வந்து இந்த நிகழ்ச்சியில் நாங்களும் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக இது ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சியாக இருக்கும்.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். பூக்கள் அங்கே வீசும் மணம், காற்றில் வந்த காதல் ஜுரம். ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில், ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அதில் சுகவேதனை.
ரைட் ஃப்ரம் எஸ்வி வெங்கட்ராமன் ஐயாவிலேருந்து இன்றைக்கி வந்திருக்கிற ஜிவி பிரகாஷ் வரைக்கும் எத்தனையோ இப்போ மாபெரும் இசையமைப்பாளர்கள் அவங்களுக்கு தன்னை யூனிக்னஸோட தமிழ் இசையில் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து மிகப்பெரிய க இசை இல்லாத உலகமே வேஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு வந்து தமிழ் சினிமா வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன். ஒரு இசை இசைஞானி இளையராஜா ஆகட்டும் அல்லது ஒரு ஏஆர் ரஹ்மான் ஆகட்டும், நமக்கு வந்து இந்திய லெவல்லையும் உலக லெவல்லையும் புகழ் போட்டிருக்காங்க. அது அவங்கெல்லாம் தமிழர்கள்னு நினைக்கும் போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு music is my passion. I am a keyboard player. So எனக்கே ரொம்ப ஆசை, அதனால் நான் விரும்பி வந்திருக்கேன்.
தேகம் எங்கும் தேனூறுது, காமன் அவன் தேரோடுது. தேகம் எங்கும் தேனூறுது, காமன் அவன் தேரோடுது. தீயில் மனம் நீராடுது, வெற்றி பெற போராடுது. ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில், ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அதில் சுகவேதனை, ஆஹா தினம் ஆராதனை, ஆஹா அதில் சுகவேதனை.
இந்த யூனியன் வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் ஆனதுக்கப்புறம் நான் இந்த சினிமா தொழிலுக்கு நான் வந்திருந்தேன். ஸோ எங்கள் முன் முன்னோர்கள் எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு எனக்கு தெரியும். ஆனால் இது நிஜமாக ஒரு பண்டிகை மாதிரி தான். நிஜமாக சொல்லப்போனால் இது மெட்ராஸ்க்கு மட்டும் சென்னைக்கு மட்டும் சம்மந்தப்பட்டது கிடையாது. இந்தியாவில் இருக்கிற இசைக்கலைஞர் எல்லாருமே ஒரு கூட்டமாக கூடி இன்றைக்கி கொண்டாடக்கூடிய ஒரு நல் நாள்.